வணக்கம் நண்பர்களே. ரூல் நம்பர் நூற்றி அறுபத்தி மூணு, டூ பிட் சிஸ்டம். அதாவது ரெண்டு கொட்டேஷன் வாங்கும்போது ஓப்பன் டெண்டராக இருந்தாலும் சரி, லிமிடெட் டெண்டராக இருந்தாலும் சரி, டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் நிறையா இருக்குது, ஸ்பெசிஃபிகேஷன் நிறையா இருக்குன்னா ரெண்டாக வாங்குறத நல்லது. எப்படி? டெக்னிக்கல் பார்ட்டுக்குன்னு தனியாக ஒரு கொட்டேஷன் வாங்கணும். அதில் அவங்களுடைய நீங்கள் வந்து இந்த மாதிரி ஐட்டம் நீங்கள் சப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், ஒரு வருஷம், இந்த மாதிரி வரையில வந்து ஸ்டார்ட் அப்புக்கு தனியாக கண்டிஷன் அவங்களுக்கு வந்து இந்த கண்டிஷன் ரிலாக்ஸ் பண்ணணும்னு இருக்கும். ஏன்னா அவங்க ஸ்டார்ட் அப்னா புதுசாக இப்போ தான் வந்தாங்க, அவங்க இங்கே ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வரும். ஸோ அவங்களுக்கு இதெல்லாம் ரிலாக்ஸேஷன். அந்த டெண்டரை பற்றி பேசல, அதை பற்றி பேசுவோம். ஸோ இது அந்த மாதிரி ஸ்டார்ட் அப்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது, எம்எஸ்எம்இக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு இவ்வளவு டர்ன் ஓவர் இருக்கணும், நீங்கள் வந்து பத்து கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணியிருக்கணும் லாஸ்ட் மூணு வருஷம் அப்படின்னா, இந்த எம்எஸ்எம்இ உங்களுக்குலாம் ரெண்டு கோடி அல்லது ஒரு கோடி பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி முதல்ல நீங்கள் கொடுத்துருக்கணும். இந்த டூ பிட் சிஸ்டத்தில் இதெல்லாம் வரும். இது ஒன்று. அது மாதிரி இந்த மிஷின்கள் இந்த இந்த மாதிரி நீங்கள் சப்ளை பண்ணியிருக்கணும், இத்தனை பார்ட்டிகள் நீங்கள் சப்ளை பண்ணியிருக்கணும். இப்படி நீங்கள் சொல்கிற எல்லா கண்டிஷனும் வந்து அவங்க எப்போக்குள்ளே ஃபில்ஃபில் பண்ணியிருக்கணும்னா உங்கள் டெண்டர் க்ளோசிங் டேட் என்னவோ அன்னைக்குள்ளே அவங்க முடிச்சிருக்கணும். அதாவது இவ்வளோ டர்ன் ஓவருங்கிறதும் அந்த டேட்டுக்குள்ளே இருக்கணும். நார்மலி டர்ன் ஓவர் வந்து ஃபைனான்சியல், நீங்கள் எந்த வருஷம் போடுறீங்களோ அதுக்கு முந்தின ஃபைனான்சியல் வரைக்கும் போடுவாங்க. ஆனால் சப்ளை வந்து நீங்கள் இந்த வருஷத்துக்குள்ளே இந்த டேட்டுக்குள்ளே நூறு மிஷின் சப்ளை பண்ணணும்னு போட்டிருந்தாங்கன்னா அவங்க அதுக்கு ப்ரூஃப் கொடுக்குறது இது இத்தனை நூறு மிஷின் இதில் விற்றுருக்குறோம் இந்த இந்த நாளுக்குள்ளே நீங்கள் கேட்குற ஸ்பெக்கில் அப்படின்னு சொல்லி கொடுக்குற ப்ரூஃப் வந்து இந்த க்ளோசிங் டேட்டு முன்னாடி உள்ளதாக இருக்கணும். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் டெக்னிக்கல் பிட் ஓப்பன் பண்ண உடனே இதில் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நீங்கள் அதுக்குரிய அந்த டாக்குமெண்ட் கிளியராக இல்லை, ஏன்னா நீங்கள் ஆன்லைனில் ஸ்கேன் பண்ணி அனுப்புறது சில நேரம் கிளியராக இல்லாமல் இருக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்குது. அதை கிளாரிஃபிகேஷன் கேட்கும்போது அதுக்கு வரக்கூடிய சர்டிஃபிகேட் வந்து கிளாரிஃபிகே ஃபார்ம் அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் அல்லது ப்ராப்பர் டாக்குமெண்ட் ப்ரூஃப் வந்து இந்த க்ளோசிங் டேட்டுக்கு முந்தினதாக இருக்கணும். நீங்கள் இப்போ வந்து க்ளோசிங் டேட் வரைக்கும் தொண்ணூத்தொம்பது மிஷின் சப்ளை பண்ணாங்க, டெண்டர் நம்ம இப்போ டெண்டர் ஓப்பன் பண்ணுறாங்கன்னு ஒன்று பண்ணிட்டாங்க, அதனால் அது அவங்க எலிஜிபிலிட்டி கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு டேட் கொடுக்குறீங்க, அந்த டேட்டுக்குள்ளே அவங்க தகுதி இருக்கணும், அதுதான் கணக்கு. சரி, ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு ஒரு மிஷினாக சப்ளை பண்ணியிருக்கணும் அப்படின்னா அந்த க்ளோசிங் டேட் முன்னாடி ஒரு மிஷினாக சப்ளை பண்ணியிருக்கணும். சரி, ஸ்டார்ட் அப்புக்கு புது மிஷினாகவே நான் ஏற்றுக்கிட்டோம்னா அவங்க டெமோ காட்டணும்னு சொல்லி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த டூ பிட் சிஸ்டத்தில் டெக்னிக்கல் எவாலுவேஷன் பண்ணும்போது இந்த கமிட்டி மெம்பர்ஸ் வந்து ஒரு மிஷின் மாதிரி இல்லாமல் நியாயமாக இருக்கணும் அண்ட் ஃபேர் பிளே, அதாவது நியாயமாகவும் அதில் வேலை செய்யணும், எல்லாருக்கும் நியாயமான போதுமான அளவுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு, இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இருந்தாலே கரெக்டாக வரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரி, இதில் அந்த டூ பிட்டில் சக்ஸஸ் ஆன பிறவங்க மட்டும் இப்போ ஒரு பத்து பார்ட்டி கொட்டேஷன் வந்திருக்கு, நீங்கள் டெக்னிக்கல் எவாலுவேஷன் நாலு பேர் தான் பாஸ் ஆகிருக்காங்க. மீதியெல்லாம் விட்டுட்டு அவங்க இஎம்டி தான் அதே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இந்த நாலு பேரை மட்டும்தான் ஃபைனான்சியல் எவாலுவேஷன் போகும். இந்த கமிட்டி ரெக்கமெண்டேஷன் வந்து நாலு பேர் வந்து இன்னென்ன இதில் அவங்க வந்து பாஸ் ஆகிருக்கிறாங்க, அதனால் இன்னென்ன காரணத்தினால இவங்கெல்லாம் தகுதியாக இருக்கிறாங்க, இவங்களுடைய ஃபைனான்சியல் பிட்டை பார்க்குறாங்க. ஃபைனான்சியல் பிட்டு அப்புறம் அந்த நாலு பேருக்கு மட்டும்தான் பார்ப்பாங்க. மீதி பிட்டை ஓப்பன் பண்ணவே கூடாது. டெக்னிக்கல் பிட்டில் தோற்று போனவங்களுடைய டெண்டர் கவரையோ அல்லது டெண்டர் மே அந்த ஃபைலையோ அதை சிபிபிபி போர்ட்டலில் வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது. இது வந்து மற்றதில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாது. இது ஒரு ரூல். இந்த டெக்னிக்கல் எவாலுவேஷனை பற்றி பேசும்போது என்னுடைய அனுபவத்தை சொல்லலாம்னு நினச்சேன். நான் வந்து சர்வீஸில் இருக்கும்போது என்ஐசி சர்வீசஸ் இன்கார்பரேட்டட் நிக்ஸியில் ஒரு கம்பெனியில் இருந்தேன். அதில் சீனியர் மேனேஜராக போயிருந்தேன். ஒரு டெண்டர் அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டட் மேனேஜ் சர்வீஸ்க்கு ஒரு டெண்டர் போட்டிருந்தோம். அது ஒரு மூணு வருஷ கான்ட்ராக்டுக்கு. அதுக்கு நாங்கள் கண்டிஷன்லாம் போட்டு ஆர்எஃப்பி போட்டு எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஒரு நாலஞ்சு பார்ட்டி வந்திருந்தாங்க. அதில் ரெண்டு பார்ட்டி வந்து தகுதி வந்தது. அதுலேயும் ஒரு பார்ட்டி எதையுமே கேட்காம கரெக்டாக இருந்தது, அவங்க தகுதி. இன்னொரு பார்ட்டிக்கு சில டாக்குமெண்ட் கிளியராக இல்லாமல் இருந்தது. அவங்க நம்ம எழுதி இந்த இது ப்ரூஃப் வந்து ப்ராப்பரான டாக்குமெண்ட், ஏன்னா அந்த டவுன்லோட் பண்ணதில் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியலை, என்ன இருக்குங்கிறத கரெக்டாக பார்க்க முடியலை. சரி, அவங்கள்ட்ட வந்து நீங்கள் அதுக்குரிய சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு சொல்லி ஒரிஜினல் கொடுங்கன்னு சொல்லி லெட்டர் எழுதணும். கமிட்டியில் இல்லை இல்லை கிளியராக இல்லை ரிஜெக்ட் பண்ணி விட்றோம். அப்படிலாம் கிடையாது. ரிஜெக்ட் பண்ணிட்டு சிங்கிள் கொட்டேஷன் போகிறதுக்கு ரெடி இல்லை, பட் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு நியாயம் இருக்கணும். இது கிளியராக இல்லை, நல்லா நம்ம எழுதி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கேட்கறதுக்கு நான் கமிட்டியில், நான் சேர்மன் என்னை விட பெரிய அதிகாரி, நாங்கள் இன்னும் ஒரு மூணு மெம்பர், மற்ற யாருமே வந்து எதுக்கு இவ்வளவு நம்ம கிளியராக இருக்க வச்சுட்டு கிடையாது அப்படின்னா ரீடெண்டர் கூட போய்க்கலாம், நம்ம இது வேண்டாம் அப்படி கிடையாது. ரீடெண்டர் போகிறத அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த பார்ட்டியை வந்து டீட்டெயில்ஸை கேட்போம், அவங்க கொடுத்துருக்கிறது கிளியராக இல்லைலாம் வந்து ப்ராப்பர் டாக்குமெண்ட் கொண்டு வாங்கன்னு சொல்லணும்னு எழுதணும். இது எழுதி அந்த பார்ட்டிக்கு எழுதின உடனேயே ஒரு லாயர் வந்து, நான் லாயரு நிக்ஸியில் டெண்டரில் இந்த மாதிரி கோல்மால் வேலை பண்ணுறாங்க, பார்ட்டியோட இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க டெண்டர் பண்ணும்போது ஃபார்மலாக எழுதியிருக்கோம். எழுதுறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட் பக்கம் பக்கமாக எழுதி அனுப்பிக்கிறாங்க. அப்போ எங்களால் இந்த மாதிரி தேவையில்லாத நமக்கு எதுக்கு வேணும், நம்ம பேசாமல் அந்த ஒரு பார்ட்டியோட விட்டு போயிருக்கலாம், நீங்கள் ரீடெண்டர் போனால் போய்க்கணும்னு சொல்லிட்டு போயிருக்கலாம், நமக்கு தலைவலி இல்லாமல் போயிருக்குமேன்னு சொன்னாங்க. அப்படி பண்ணக்கூடாது, நம்ம நியாயமாக நடப்போம். எல்லாம் இந்த மாதிரிலாம் வரதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, இருக்கட்டும் பரவாயில்ல. நம்ம என்ன இந்த பார்ட்டியை செலக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டு பண்ணலை, இதில் கிளியராக இல்லாமல் இருக்குது, அதனால் அதை டீட்டெயில்ஸ் கேட்குறோம். அவன் கொண்டு வந்து கொடுத்தது வந்து ப்ராப்பராக இருந்தது, இங்கே கிளியராக வராதது. அது வந்து இந்த டெண்டர் க்ளோசிங் டேட்டுக்கு முந்தின பீரியடுக்குள்ள சரியான ப்ரூஃபு அவன் கொடுத்துருக்கிறது இங்கே கிளியராக இல்லைன்னா அவன் கொடுத்து தயாராக இருந்துச்சு. அதனால அவனும் அந்த பார்ட்டியும் தகுதி ஆனாங்க. ஸோ இந்த ரெண்டு பார்ட்டியும் தகுதி ஆயிட்டாங்கன்னு சொல்லி நாங்கள் ரெக்கமெண்டேஷன், இது இந்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கையிலே ஒரு அஞ்சாறு பெட்டிஷன் மொட்டை பெட்டிஷன் வந்துச்சு, இந்த மாதிரி உங்கள் கமிட்டி தப்பு பண்ணுறாங்க தப்பு பண்ணுறாங்க. அது முடிச்சு ரெக்கமெண்ட் பண்ணியாச்சு, ரெண்டு பேர் ரெக்கமெண்ட் மீதியால் ரிஜெக்ட் பண்ணியாச்சுன்னு சொல்லி பண்ண உடனே பண்ண உடனேயே இந்த பார்ட்டி, இந்த கம்ப்ளைண்ட் எழுதினவன் சம்மந்தப்பட்ட பார்ட்டி வந்து ஹைகோர்ட்டுக்கு ரிட் போட்டாங்க, டெல்லி ஹைகோர்ட்டில். டெல்லி ஹைகோர்ட் எங்கள் ப்ராசஸை ஸ்டே பண்ணல, ஆனால் டாக்குமெண்ட்ஸை எல்லா ஃபைலையும் கொடுக்க சொல்லி கோர்ட் ஆர்டர் வந்துச்சு. எங்கள் ஆள் பயந்து போயிட்டாங்க, இந்த தேவையில்லாமல் நம்ம ஒம்பல மாட்டோம், அப்படிலாம் நம்ம பார்க்கணும், நம்ம என்ன தப்பாக பண்ணோம், இப்போ டீட்டெயில்ஸாக வாங்கியிருக்கிறோம், நத்திங் ராங், நம்ம செஞ்சதில் தப்பு எதுவும் கிடையாது. அவன் அவனுக்கு சிங்கிள் கோடத்தில் பார்ட்டி கிடைக்கணும்னு ஆசையில் அவன் எதிர்பார்த்துன்னு இருப்பான், கிடைக்கலங்கையே நம்ம ஏதோ விளையாடுறோம்னு அவன் தப்பாக நினச்சிக்கிட்டு பண்ணுறான். இதெல்லாம் கோர்ட்டு பார்த்துக்கோ, நீங்கள் அதெல்லாம் கவலைப்படுறீங்க, நம்மளுடைய ஸ்டாண்டை வந்து கோர்ட்டு ஏற்றுக்கொள்ளும், நீங்கள் அதை ஒத்துக்கோங்க. நான் ஆர்கியூ அதை கன்வின்ஸ் பண்ணிக்கிறேன். எல்லாமே நமக்கு எதுக்கு தலைவலின்னு நினைக்கிற மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அதான் அதிகாரிகள் கூட அப்படி இருக்கிறாங்கிறக்கா சொல்கிறேன். ஏன்னா நான் ஒருத்தன் தான் எதாவது பண்ணணும்னு சொல்ல வரல, நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. பட் மிக அதிகமான எண்ணிக்கை உள்ள அதிகாரிகள் நமக்கு ஏன் வம்பு, ஒன்றும் தப்பு பண்ணுற தைரியமாக இருப்பாங்க, இல்லைன்னா நமக்கு ஏன் வம்புன்னு அதெல்லாம் வேண்டியது இல்லைங்கிறது என்னுடைய கருத்துங்கிறக்காக அதை சொல்கிறேன். என்னை மாதிரி இன்னும் இதை இதை என்னை விட திறமையாக செய்கிற ஆட்கள்லாம் நிறைய பேர் அரசாங்கத்தில் இருக்கிறாங்க. அப்படி ஏதோ நான் தான் இதை சொல்ல வரும்போது எனக்கு நானே பெருமைக்காக நான் சொல்ல வரல, பட் என்னுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுறக்காக இதை பேசுகிறேன். கோர்ட் வந்து ரெண்டு மூணு சிட்டிங் ஹியரிங் வந்துக்கிட்டு, அது அது இதுன்னு டாக்குமெண்ட் அவன் கேட்கறது கொடுக்கறது, நாங்கள் பதில் கொடுத்தது எல்லாம் இப்படி ஓடிட்டு மூணாவது சிட்டிங்கில் இன்னும் ஹியரிங் வந்தது. அது வரைக்கும் எங்களுக்கு ரிசல்ட் ஃபர்தராக போக முடியலை. ஏன்னா இப்போ ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணிட்டாங்கிறத நாங்கள் நோட்டிஃபை பண்ணிட்டோம். ஃபைனான்சியல் பிட் ஓப்பன் பண்ண போகையில் பிரச்சனை, ஸோ வெயிட் பண்ணோம். அவன் ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறான். அப்போ கோர்ட் வந்து ஸ்டே பண்ணல, எங்கள் ப்ராசஸை ஸ்டே பண்ணல. ப்ராசஸை ஸ்டே பண்ணாதனால நம்ம அதை ஓப்பன் பண்ணுவோம்னு நான் சொன்னேன். எதுக்கு வெயிட் பண்ணணும் நாங்கள் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அவங்க கோர்ட் வந்து ரெக்கார்டை தான் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க, ஃபர்தராக எதுவும் செய்ய வேண்டாம்னு சொல்லலை, அதனால் நம்ம பண்ணலாம் அப்படின்னு. ஸோ ஓப்பன் பண்ணால் இன்சிடென்டலி எவன் கோர்ட்டுக்கு போனாலும் அவன் ரேட்டு முப்பது லட்ச ரூபா மாதத்துக்கு வருது. இந்த டீட்டெயில்ஸ் கிளாரிஃபிகேஷன் வாங்கி வந்த பார்ட்டியினுடைய ரேட்டு ஒரு இருபத்தோரு லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சம் வரும். கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் வித்தியாசம் இருந்தது ரெண்டு பேருக்கும். அதாவது அதிகமாக கோட் பண்ண விட முப்பது பர்சன்ட் கம்மியாக இன்னொருத்தன் கோட் பண்ணியிருக்கான். அந்த மாதிரி அவ்வளோ வித்தியாசம் இருந்தது. மாதம் மாதம் இவ்வளோ வித்தியாசம் மூணு வருஷத்துக்கு. சரி, அப்போது செலக்ட் பண்ணியாச்சு, நான் நோட்டிஃபை பண்ணல, செலக்ட் ஓப்பன் பண்ணியாச்சு, டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண கோர்ட்டுக்கும். மூணாவது சிட்டிங்கில் கோர்ட்டு விசாரிச்சது, கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்குள்ள அது நடந்தது. ரிட்டு இது வந்து கோர்ட் எல்லாம் டீட்டெயிலாக விசாரிச்சுட்டு we find no reason to interfere with the decision of the procuring authority அப்படின்னு சொல்லி முடிஞ்சது. அதாவது எங்களுக்கு இந்த பர்ச்சேஸ் பண்ணுற அதிகாரிகள் எடுத்த முடிவில் தலையிடுவதற்கு ஒரு காரணமும் எங்களுக்கு தெரியவில்லை அப்படின்னு சொல்லி அவன் கேஸை டிஸ்மிஸ் பண்ணி விட்டாங்க.
அப்போ நான் சொன்னேன், நம்ம ஏதோ இப்போ யோசிச்சிங்களே, இப்போ கோர்ட் ஏற்றுக்கிடுச்சு இல்லையா? இன்ஃபேக்ட் எங்கள் டிபார்ட்மெண்ட் லாயருமே நம்ம அந்த கோர்ட்டுக்கு ரிட்டு போயிடுச்சுனோடனே லாயரை கால் பண்ணி நான் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது என்னுடைய ஸ்டாண்டை அவர் ஒத்துக்கிட்டார். இல்லை இல்லை, இதெல்லாம் தப்பு கிடையாது, நீங்கள் அப்படி நீங்கள் யோசிக்க வேண்டாம், நம்ம கேஸ் நம்ம ஜெயிச்சிடலாம், அப்படிலாம் ஒன்றும் வராது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹோப் கொடுத்து தான் போனார். இப்போ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து நம்ம எதுவுமே பார்க்கக்கூடாது, கண் வந்தது அறகுறையாக இருந்ததுன்னா அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு போயிடணுங்கிறது வந்து கிளியராக தெரியலை. சரி, எதுக்கு கமிட்டி போடுறோம்? நீங்கள் we are using our wisdom. நம்ம வந்து இது சரியா தப்பான்னு பார்த்து அதில் கெட்ட எண்ணம், மாலஃபைடு இன்டென்ஷன் இருக்கக்கூடாது, நேர்மையாக நடக்கிற மாதிரி இருக்கணும், சமமான வாய்ப்பு எல்லாருக்கும் கொடுக்குறது, நியாயமான தேவையான அளவுக்கு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஃபேர் பிளே இருந்தாலே அண்டு டெண்டர் கண்டிஷன் என்னவோ அதை மாற்றக்கூடாது. ஏன்னா டெண்டர் கண்டிஷன் மாற்றுறதெல்லாம் லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் என்ன அமெண்ட் பண்ணாலும் பண்ணுங்க, பண்ணி நோட்டிஃபை பண்ணி லாஸ்ட் டேட்டை தள்ளி போடுங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ண பிறகு நீங்கள் டெண்டர் கண்டிஷன் எதையும் மாற்ற முடியாது. இது இதை பேஸாக வச்சுக்கிட்டு செஞ்சால் எவாலுவேட் பண்ணும்போது பிரச்சனை வராது என்பது என் கணிப்பு. அது என்னுடைய அனுபவம். இது கோர்ட் வந்து அந்த என்னுடைய ஸ்டாண்ட் விண்டிகேட் ஆயிடுச்சு நான் சொல்லும்போது அது கமிட்டி மெம்பர்ஸ்லாம் சந்தோஷப்பட்டுட்டாங்க, கரெக்ட் நீங்கள் சொன்ன சார் தான் அப்படிங்கிற மாதிரி. அவங்கெல்லாம் வந்து ரொம்ப அறிவார்ந்த, ரொம்ப அறிவாளிகள் தான். இருந்தாலும் பயம், சட்டம்னு போகும்போது நமக்கு எதுக்கு வம்புன்னு நினைக்கிறவங்கன்னு சொல்ல வரேன், அதுக்காக சொல்கிறேன். சரி, இது என்ன சொல்ல வரேன்னா, ஸோ இந்த இந்த டெக்னிக்கல் எவாலுவேஷன் முடிஞ்ச பிறகு ஃபைனான்சியல் பிட்டை ஓப்பன் பண்ண வேண்டும். அதில் யார் கம்மியாக இது பண்ணிக்கிறாங்களோ அவங்கள தான் இது பண்ணணும். நீங்கள் ஃபைனான்சியல் பிட்டுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்குது, மேட்ச் பண்ணுறது. மோர் தென் ஒன் பார்ட்டி நீங்கள் பேனல் எம்பேனல் பண்ணுறீங்கன்னா அந்த லோ எல் ஒன்னை வந்து மேட்ச் பண்ணுறவங்களுக்கு எடுப்போம் வைப்பாங்க, அது எத்தனை பேர் இருப்பாங்கன்னு அது மாதிரி. அதெல்லாம் வந்து அந்த டெண்டருடைய சேலியன்ட் ஃபீச்சர்ஸ் டிஸ்கஸ் பண்ணல, அதை பற்றி நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.